அந்த தென்னை மரத்துக்கு அடியில நிழல்ல வளர்கின்ற பயிர்கள் வந்து எலுமிச்சை ஊடு பயிரா போடலாம், சாத்துக்குடி ஊடு பயிரா போடலாம். சாத்துக்குடினா வருட பயிர்கள், அதுல பரின்னு ஒரு ரகம் இருக்கு, பரி ஒண்ணு, எலுமிச்சையில பாலாஜி. இது வந்து தென்னை மரத்துக்கு இடையில நீங்க ஊடு பயிரா போடலாம். அடுத்து தென்னைக்கு உகந்த ஊடு பயிர் பார்த்தேன்னு சொன்னா வாழை. ஏன் நம்ம வாழை நம்ம சொல்றேன்னு சொன்னா, இந்த இடம் வந்து நத்தம் நம்ம ஏரியா வந்து சூரிய ஒளியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற ஏரியாக்கள். அப்போ இந்த வாழை போட்டேன்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் நிழல் தேவைப்படும் தென்னைக்கு. வாழையை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழையை ரிமூவ் பண்ணி அந்த வாழையை தென்னை மரத்துக்கு உரமாக பயன்படுத்தலாம். காத்தடிச்சாதான் வாழைக்கு ஒரே ஒரு பிரச்சனை வந்து இது. அப்போ நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும்னு சொன்னால் என்னை பொறுத்தளவு எலுமிச்சையும் சாத்துக்குடியும் பெஸ்ட். அப்போ உங்களுக்கு மார்க்கெட்டிங் எலுமிச்சை வந்து நல்லா மார்க்கெட்டிங் போயிட்டு இருக்கு. அதை நீங்கள் வருஷ குத்தகைக்கு விட்டுறலாம். அப்போ நீங்கள் எலுமிச்சை அல்லது நம்ம சாத்துக்குடி பாரி பரி ஒன்று ரெண்டு போய் வைக்கலாம்.
சாத்துக்குடி. ம் அது ரெண்டையுமே கூட வைக்கலாம் சார்.